எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சத்தியுகத்தில் முதலில் வரும் 9 லட்சம் பேர் பிற்காலத்தில் ராஜா ஆவார்களா? ஒரு ஆத்மா தான் இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கேள்வி கேட்டிருக்காரு. அவர் நல்ல எக்ஸாம்பிள் சொன்னார். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இந்தியாவில் இன்னைக்கு பிரதம மந்திரியாக இருக்கிற நரேந்திர மோடி, அவர் வந்து 140 கோடி பேருக்கு பிரதம மந்திரியாக இருக்கார். கிட்டத்தட்ட அவர் தான் இந்த ஊருக்கு ராஜா. இன்னைக்கு பூமியில் வந்து ஒரு 200 நாடுகள் இருக்குது கிட்டத்தட்ட. இப்போ அந்தந்த ஊருக்கு பிரசிடென்ட் இருக்காங்க, பிரைம் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, இப்படி ஆளுங்க இருக்காங்க இல்லையா? அப்போ இவங்க எல்லாம் அந்தந்த ஊருக்கு ராஜா மாதிரி இருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் வந்து துவாபர கலியுக காலத்துக்கு மேலே வர்றவங்க. இதில் கொஞ்சம் பேர் சத்தியுகம் திரேதாயுகம் வராமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது துவாபர கலியுகத்தில் வந்தவங்களே ராஜாக்களாக ஆகும்போது 9 லட்சத்தில் வந்தவங்க, அதாவது அங்கே லட்சுமி நாராயணன் தான் ராஜா, அங்கே பாக்கியெல்லாம் பிரஜைகளாக இருக்காங்க. ஆனால் இவங்க 5000 வருஷமும் நடிக்கும் போது வேற எங்கேயாவது துவாபர கலியுகத்திலேயாவது அவங்களுக்கு வந்து ராஜா போஸ்ட் கிடைக்காதா? ஏன் கிடைக்கக்கூடாது? கிடைக்குமா கிடைக்காதா? இப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் விடை சொல்ல நம்ம ட்ரை பண்ணுறோம். ஓகே, நான் இந்த மாதிரி ஆங்கிள்லாம் யோசிச்சது கிடையாது. ஆனால் இந்த கேள்வி கேட்டதுக்கப்புறம் நான் அதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன், ஞான மனனம் பண்ண ஆரம்பித்தேன். பரமாத்மா ராஜயோகத்தில் ராஜா ஆகுறதுக்கான சில ஃபார்முலா சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள், அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் ராஜா ஆகணும்னா நீங்கள் தான் உங்கள் பிரஜைகளை உருவாக்க வேண்டும் அப்படின்னு பரமாத்மா சொல்கிறார். இப்போ இந்த லேக்ராஜ் என்ற பெரியவர், அவர் தான் இந்த சிஸ்டம் ஆரம்பிக்கிறாரு. அப்போ நிறைய சகோதரிகள் இருக்காங்க. இவங்க 14 வருஷம் கிட்டத்தட்ட ஒரே இடத்துல உட்காந்து யோகா மட்டும் பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பரமாத்மா என்ன சொன்னார், இது வந்து உலகம் ஃபுல்லாக சொல்லணுன்றாங்க. அப்போ ஒரு ஒரு சகோதரிகள் ஒவ்வொரு மாநிலத்துக்கு வராங்க, இந்தியாவில் இருக்க ஒரு ஒரு மாநிலத்துக்கு வராங்க. இப்போ இது 1936 ஸ்டார்ட் ஆனால் கூட இப்போ தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்தது 1980s அந்த டைமில் தான் வந்திருப்பாங்க. ஓகே, இது என்னோட புரிதல். ஓகேவா? அதுக்கு 1936லேருந்தே இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஃபாலோ பண்ணுறவங்க தமிழ்நாட்டுக்காரங்க 1-2 பேர் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க வந்து சிஸ்டமாக நடத்தியிருக்க மாட்டாங்க. ஒரு பிக்கப் ஆகிறதுக்கு அந்த டைம் ஆயிடுச்சு. ஓகே, அப்படி தான் ஒரு ஒரு ஊர்லேயும். அப்புறம் ஒரு ஒரு கண்ட்ரிக்கு போகிறாங்க. இன்றைக்கி 200 கண்ட்ரிலையும் நம்ம பிரம்மகுமாரிஸோட சென்டர்ஸ் இருக்கானா இல்லை. அதான் நம்ம என்ன சொல்கிறோம், 140 கண்ட்ரியில் பிரான்ச்சஸ் இருக்குன்னு சொல்கிறோம். அப்படின்னா போகாத கண்ட்ரியும் இன்றைக்கும் இருக்குது. ட்ராமா முடிய கூட போகுது, புரியுதா? ஸோ இப்படி தான் போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த சகோதரிகள் யாரெல்லாம் எங்கெல்லாம் போனாங்களோ அதுக்கப்புறம் ராஜயோகம் கிளாஸ் எடுத்து அதுக்கப்புறம் மாணவர்கள் உருவாக்கி இதுங்கெல்லாம் யாரு கீழே வருவாங்க? இந்த பிரம்மா கீழே தான் வருவாங்க. இதை தான் லட்சுமி நாராயணா வர்றாரு. ஸோ அதுதான் லட்சுமி நாராயணன் நம்பர் 1 பணக்காரராக இருக்கார். அப்போ நம்ம தான் பிரஜைகளை உருவாக்கணும். இங்கே பிரஜைகளை உருவாக்குறது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ நம்ம 7 days course எடுக்கிறோம். அப்படிதான் ஒருத்தர் வந்து ராஜயோகி ஆக முடியும். ஃபர்ஸ்ட் பரமாத்மா சொல்ல 7 days course முடிச்சவங்க பிராமணன்றார், அது அவர் கொடுக்குற டைட்டில்னு வச்சுக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம யோகா பண்ணி யோகா பண்ணி தூய்மையாகவும் தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள், அஷ்டசக்திகள் எல்லாம் பெறுவோம். சத்தியுகத்துக்கு தேவையான அளவுக்கு தயாராகிடுவோம். கலைகள் 16 ஆயிடுச்சுன்னா நம்ம சத்தியுகத்தில் முதல் நாளே வந்துடுவோம். ஓகே, ஸோ நம்ம பிரஜைகளை உருவாக்கினாதான் நம்ம ராஜா ஆக முடியும். புரியுதுங்களா? ஸோ அதை வேலை நான் பண்ணலை. எனக்கு 7 days course கிடச்சிது. நான் உண்டு புத்தம் சரணம் கச்சாமி, நான் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு யோகா பண்ணுவேன். சென்டருக்கும் வரமாட்டேன், சேவன் கூப்பிட்டீங்கனாலும் வரமாட்டேன். நான் வீட்டில் உட்காந்து எனக்கு சிவனை பிடிக்கும், அவர் சொன்ன 4 விஷயம் மட்டும் பண்ணி உட்காந்துன்னு இருப்பேன்னா நீங்கள் சத்தியத்தில் முதல் நாளில் கூட வரலாம். ஆனால் நீங்கள் பிரஜையாக தான் வர முடியும். ஆனால் நீங்கள் யாரும் உருவாக்காதனால இப்படியே நீங்கள் 9 லட்சத்தில் வந்துட்டு பிற்காலத்தில் நீங்கள் எப்படி ராஜா ஆகணும்னா எப்படி ஆக முடியும் அப்படின்றது ஒரு $1 மில்லியன் கேள்வி எனக்கே இருக்குது. சரியா? ஸோ எங்கேயாவது இடத்துல உருவாக்கியிருக்கணும்ல நீங்கள் அங்கே வரணும்னா. இது என்னுடைய தாழ்மையான புரிதல். ஸோ பிற்காலத்து துவாபர கலியுகத்தில் வர்றவங்க அவங்க வந்து ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராகவோ பிரசிடெண்ட்டாவோ ஆகுறாங்க, ஒரு கண்ட்ரிக்கு ஆகுறாங்கன்னா அது அவங்க ட்ராமா பார்ட்டு. துவாபரயுகத்துக்கு அப்புறம் வர்றவங்களுக்கு. ஸோ இது வந்து எங்கேயுமே ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்லாம் கிடையாது. 9 லட்சத்தில் வந்துட்டா அவங்களுக்கு பிற்காலத்தில் எங்கேயாவது நீங்கள் ராஜாங்கம் கொடுத்துருக்கணும் அப்படின்னு கொடுக்க முடியாது, இருக்காது அப்படின்றதான் என்னோட தாழ்மையான பொருள். ஏன்னா இந்த 9 லட்சத்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு விஷயம் இருக்குது. இந்த 9 லட்சம் பேரும் இறைவனும் 63 ஜென்மம் பக்தி பண்ணியிருக்கிறாங்க, ஆகா ஓகன் பக்தி பண்ணியிருக்காங்க, ஆனால் டவுட்டே கிடையாது. இந்த 9 லட்சம் பேருமே சிவனுக்கு கோயில் கட்டியிருப்பாங்க. சின்ன கோயிலேருந்து பெரிய கோயில் வரைக்கும் கட்டியிருப்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்கவுங்க ஏதாவது ஒரு பிரிவில் 63 ஜென்ம பிரிவில் பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே இதை உருவாக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட சிஸ்டமை உருவாக்கலைன்னா அவங்க வந்து பெரிய ராஜாவாக ஆக மாட்டாங்க. வேறொரு சகோதரி, எல்லாமே இது சம்மந்தப்பட்ட கேள்விதான். 16,108 மணி மாலைன்னு சொல்றாங்களா, அது எங்க வரும்? சத்தியுகத்தில் வருமா திரேதாயுகத்தில் வருமா அப்படின்றார் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த 8 மணி மாலை ஃபர்ஸ்ட் பேசிடுவோம். ஏன்னா இது பாபா வாணியில ரொம்ப கிளியராக கேட்ட சொல்லுவாங்க. 8 மணி மாலைன்றது ஃபர்ஸ்ட் வர 4 லட்சுமி நாராயணன் சத்தியுகத்தில், லக்ஷ்மி நாராயணன் அது 2 பேர் கரெக்டா, அந்த மாதிரி 4 பேர் அப்படின்றார் 8 மணி மாலையில வர்றவங்க. அப்போ 16,108 எங்க தேவைப்படும்? சத்தியுகத்தில் வந்து 8 லட்சுமி நாராயணன் வந்தா கூட அவங்களுக்கு மினிஸ்டர்ஸ் கூட தேவைப்பட மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கிளியரா இருப்பாங்க அவங்க. ரெண்டாவது, மக்கள் கூட அரசே எனக்கு இது செய்து கொடுங்கன்னு போய் அரசங்க கிட்ட போய் நிற்க மாட்டாங்க. மக்களே அவ்வளோ சுபிக்ஷமா இருப்பாங்க, அவங்க அவங்களுக்கு தேவையானது அவங்கவுங்களே பண்ணிடுவாங்க. சரி, நமக்கு ராஜான்னு காமிச்சிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை, அவ்வளோதான். மக்கள் போய் எனக்கு அது பண்ணி கொடு இது பண்ணி கொடுன்னு கேட்குற அளவுக்கு கூட இருக்க மாட்டாங்க. பிரஜைகளே பணக்காரனா இருப்பாங்க.
பரமாத்மா வாணியில் என்ன சொல்றேன்னா, வெட்டியான் இருக்கார்ல, அதான் இருக்கிறதுலே லோயஸ்ட் ப்ரொஃபைல் அங்கே. வெட்டியான்னா இந்த சவசம்ஸ்காரம் பண்ணுறவங்க. அவனோட வீடு வந்து இத்தாலியன் மார்பிளில் இருக்கும்னு. அதாவது அவரோட வீடு வந்து இன்னைக்கு அம்பானி எப்படி வீடு இருக்காரோ அதோட பெரிய பணக்காரனா இருப்பார். யார்? வெட்டியானே, சத்தியுகத்தோட வெட்டியானே. அப்போ அவ்வளோ சுபிக்ஷமாக இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் திரேதாயுகத்துக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமரோட ஆட்சி இருக்கும். கடைசி நம்ம என்ன சொல்றோம், 33 கோடி பேர் சொல்கிறோம். ஒரு 33 கோடிக்கு ஒரு ராஜானா எப்படி பார்த்துக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம், 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேருக்கு ஒரு ஒரு குறுநிலை மன்னர்னு ஒருத்தர் இருந்தால் தானே பண்ண முடியும். அன்னைக்கு உங்களுக்கு இந்த 16,108 ராஜாக்கள் இருப்பாங்க. ஸோ இது வந்து கடைசியில் தான் வராங்க. அப்போ அந்த இது நம்ம தான் ஒன்று உருவாக்கணும். இப்போ என்னோட பார்வையில் சொல்கிறேன், சிஸ்டர் சிவானி அவங்க வந்து நானே வந்து அவங்க வீடியோலாம் பார்த்து தான் இந்த சிஸ்டம்குள்ளே வந்தேன். ஓகேவா? அப்போது அவங்களால உலகத்தில் எத்தனை பேரை டிஃப்ரென்சஸ் கிரியேட் பண்ணிக்க முடியும், ஒரு ஆர்வத்தில் உள்ளே வந்திருக்க முடியும். ஸோ இவங்கெல்லாம் சத்தியுக திரேதாக பார்ட்டில் எங்கேயாவது இடத்துல கண்டிப்பாக ராஜா ராணியாக வருவாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஓகேவா? இந்த விஸ்வ சேவை எனக்கு இந்த அடையார் சிஸ்டர் 100க்கும் மேற்பட்ட சென்டர்ஸ் இருக்கு. ஒரு ஒரு சென்டருக்கு கீழே ஒரு 10 15ன்னு கீதா பாடசாலை இருக்கு. அப்போ இவங்க கண்டிப்பாக ராஜா ராணிலாம் வருவாங்க, மாற்றுக்கிறது கிடையாது. அந்த தம்பி சரவணகுமார் உலகம் ஃபுல்லாக தமிழர்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் இல்லை பாண்டிச்சேரியில் இருக்கிற சென்டரை தவிர வெளியில் இருக்கவங்க யாருக்காவது ராஜயோகம் தெரியும்னா ஆன்லைன் வழியாக கற்றுக்கிட்டாங்கன்னா இவர் தான். இவர் ஒரு ஆன்லைன் லைப்ரரியாக இருந்திருக்கிறார். ஸோ இவரும் கண்டிப்பாக ராஜாவை தான். இங்கே பாருங்களேன், இந்த ராஜா ராணி ஆக்குறது வந்து இங்கே இருக்கிற சிஸ்டர்ஸோ பிரதர்ஸோ கிடையாது, பரமாத்மா ஆக்குறார். ஸோ அந்த எலிஜிபிலிட்டி அவருக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவர். ஸோ இந்த சேவை நம்ம பண்ணணும். யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் வந்து ஒரு சென்டரில் கிளாஸ் எடுக்கிறீங்க, கீதா பாடசாலையில் கிளாஸ் எடுக்கிறீங்க. உங்கள் லைஃப் டைமுக்கே நீங்கள் வந்து ஒரு 10 பேருக்கோ இல்லை 50 பேருக்கோ தான் நீங்கள் 7 டேஸ் கோர்ஸ் சொல்லியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எங்கே வருவீங்க? ஒரு கவுன்சிலராக வர முடியுமா? யோசிச்சு பாருங்க. அதுதான் சொல்கிறேன், பண்ணும்போது விஸ்வ சேவை பண்ணுங்க, பெரிய லெவலில் யோசிங்க, பெரிய லெவலில் பண்ணுங்க. இந்த எந்த ஒரு முயற்சியும் பண்ணாமல் இந்த 4 விஷயம் பண்ணுறீங்க, அமிர்த வேலை பண்ணுறீங்க, வாணியை படிச்சுறீங்க, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறீங்க, சேவை பண்ணுறீங்க. சேவைனா மனச சேவை மட்டும், அது மட்டும் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்னவா வர முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு ட்ராமாவில்? இதை பற்றி யோசிங்க, பண்ணி பாருங்க. சரியா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 9 லட்சத்தில் வந்துட்டாங்கன்றதுனால மட்டுமே ஒருத்தர் வந்து பின்னாடி வந்து துவாபரகலி காலகட்டத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ராஜாவாக வந்துருவாங்கன்றது கிடையாது. என்னோட சொந்த கருத்து சொல்லிட்டேன். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இல்லை அவங்களும் வரலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன காரணத்துக்கு சொல்கிறீங்கன்றத காரணத்தோட சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்க தயாராக இருக்கேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.